ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில எனக்கு எதிராக இருக்கிறவங்க அநேகர் ஆண்டவரே என்று சொல்லி புலம்புறீங்களா? தாவீது சொன்னது போல என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகியிருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னது போல நீங்கள் புலம்பி தவிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? நீங்கள் பயப்படாதீங்க. இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்கிறாரு, சத்துருவை கண்டு நீ பயப்படாத, யுத்தம் என்னுடையதாய் இருக்கிறது, ஜெயம் உன்னுடையதாய் காணப்படும் என்று சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, எத்தனை நாட்கள் இந்த போராட்டம், எத்தனை நாட்கள் இந்த பிரச்சனை வழியாய் நான் நடந்து கொண்டு இருக்கிறேன், எனக்கு விரோதமாய் எத்தனை காரியங்களை இந்த மனிதர்கள் செய்து கொண்டு இருக்கிறார்கள் ஆண்டவரே என்று சொல்லி நீ கலங்கி தவிக்கிறாயா? இன்றைக்கு ஆண்டவர் தான் உன்னை பார்த்து சொல்றாரு, சத்துருவை கண்டு பயப்படாத மகளே மகனே, இதோ யுத்தம் என்னுடையதாய் இருக்கிறபடியினால் ஜெயம் உன்னுடையதாய் காணப்பட போகிறது. வாசிக்கிறேன் கேளுங்க. ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாம் வசனம். கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டியினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல என்று இந்த ஜன கூட்டமெல்லாம் அறிந்து கொள்ளும். யுத்தம் கர்த்தருடையது, அவர் உங்களை எங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார் என்றான். ஆம் பிரியமானவர்களே, அவர் பட்டயத்தினாலும் ஈட்டியினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல. கர்த்தர் இந்த நாளிலே யுத்தம் பண்ணுவார், அவர் இந்த நாட்களில் எங்களை ரட்சிப்பார் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த போராட்டங்கள், இந்த பிரச்சனைகள், சத்துருவினால் வருகிற காரியங்கள், அவனுடைய கிரியைகள் அனைத்தையுமே தேவன் இந்த நாளிலே அழித்து போடும்படியாக உங்களுக்கு விரோதமாய் இருக்கிற காரியத்தில் அவர் யுத்தம் பண்ணும்படியாய் கடந்து வந்து விட்டார். இந்த நாளிலும் என் கேஸ் இன்னும் முடியலையே, எனக்காண்டி யுத்தம் பண்ண மாட்டீரா என்று சொல்லி நீ ஏக்கத்தோடு பார்த்து கொண்டிருக்கலாம். இந்த நாளிலே ஆண்டவர் உனக்காய் யுத்தம் பண்ண போகிறார். உன் பிள்ளையுடைய வாழ்க்கையில இந்த நாளிலும் ஒரு பிரிவினின் காரணமாக கேஸ் நடக்கிறது. என் பிள்ளை கணவனோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறாள் ஆண்டவரே, இந்த நாளில் அவளை சேர்த்து வைக்க மாட்டீரா என்று சொல்லி நீ ஏக்கத்தோடு பார்த்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் இன்றைக்கு உன்னை பார்த்தான் சொல்றாரு, யுத்தம் என்னுடையது, நீ சும்மா இரு என்று சொல்லுகிறவர் இந்த நாளில் உன்னோடு கூட இருக்கிறபடியினாலே இந்த நாளில் அவர் உனக்காய் யுத்தம் செய்து உனக்காய் வழக்காடி உனக்காய் யாவையும் அவர் செய்து முடிப்பார். உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். இந்த நாட்களை சத்துருடைய கிரைகளை அனைத்தையும் அவர் நிர்மூலமாக்கி போடுவார். உனக்கு விரோதமாய் இருக்கிறவர்கள் ஒன்றும் இல்லாமல் இல் பொருளாய் மாறி போவார்கள். நீ கலங்குங்கிற அவசியமே இல்லை. ஏன்னா யுத்தம் கர்த்தருடையதாக இருக்கிறது.
ஜெயம் ஆண்டவர் உனக்கு கொடுக்க போகிறார். அப்படிப்பட்ட ஜெயத்தை நீ பெற்றுக்கொள்ளும்படியான நாட்களுக்குள்ளாய் கடந்து வந்திருக்கிறார். இந்த நாளில் உனக்கு விரோதமாக இருக்கிற எல்லா காரியங்களையும் அவர் அழித்து நிர்மூலமாக்கி போட்டு உன் தலையை நிமிர பண்ணுவார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாட்களில் சத்துருவை கண்டு ஆண்டவர் நீ பயப்பட வேண்டாம், யுத்தம் என்னுடையது, ஜெயம் உன்னுடையது என்று சொல்லியிருக்கீங்கப்பா. நீர் பட்டயத்தினாலும் ஈட்டியினால் ரட்சிக்கிறவர் அல்ல ஆண்டவரே. அப்பா, இந்த நாளில சத்துருக்களின் தலைகளை நசுக்கி உம்முடைய பிள்ளைகளுக்கு ஜெயத்தை கொடுத்து ஒரு ஆசீர்வாதமான மழையை அவருடைய குடும்பத்தின் மேல் பொழிய பண்ண போகிற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. உண்மையில் என் கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுவேன்னு சொன்ன வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆலோசனை கொடுத்து நீர் நேர்த்தியாய் நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.